அன்புக்குரியவர்கள், நற்செய்தி வாசகத்தில் பார்க்கின்ற பொழுது ஒரு மனுஷன்ட்ட 3 நேரம் திரும்ப திரும்ப கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? பேதுருவே, சீமோனின் மகனே, என்னை அன்பு செய்கிறாயா? அதே போல சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் கிடைக்கும் பொழுது என் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார் என்கின்ற நம்பிக்கை நம்மோடு இருக்கலாம். ஒரு சின்ன கஷ்டம் வந்த உடனே, சின்ன குழப்பம் குடும்பத்துல வந்த உடனே என்ன பண்றோம்? அப்படியே பேதுரு மாதிரி மனம் தளர்ந்து போகின்றோம். மனம் தளர்ந்து போகின்றேன். என் கடவுள் எனக்கு கண்ணு இல்லையா? நான் ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு போறேன், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையில நான் கோயிலுக்கு போயிருந்தேன், ஆனா எனக்கு தான் இந்த சோதனையா அப்படின்னு பல நேரம் கவலைப்படுறோம். பேதுருவை போல இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ என்னை அன்பு செய்கிறாயா? எப்போது நான் இறைவனை அன்பு செய்கின்றேன் என்றால் நமக்கு பொறுப்பு ஒன்று உண்டு. என்ன பொறுப்பு? என்ன பொறுப்பு கொடுத்திருக்கிறார் பேதுருவுக்கு? ஒரு பொறுப்பு கொடுத்தாரு. நீ ஆடுகளை மேய். ஆடுகளை என்ன ஆடுகளை மேய்க்க வேண்டும்? நமக்கு கொடுக்கின்ற நம்மோடு இருப்பவர்களை என்ன செய்யணும்? நன்றாக பேணி வளர். அவர்களுக்கு தீங்கு நினைக்காமல் அவர்களை மன்னித்து அவர்களை இரக்கம் காட்டி, சிலர் கஷ்டத்தோடு இருக்கின்றவர்களுக்கு அவர்கள் கேட்காமலேயே நான் சென்று அவர்களுக்கு உதவுகின்ற பொழுது, என்னால் முடிந்த அளவு பிறருக்கு உதவுகின்ற பொழுது நான் ஆடுகளை மேய்க்கின்றேன். என்னுடைய பொறுப்பினை, என் ஆண்டவர் எனக்கு கொடுத்த பொறுப்பினை நான் செய்கின்றேன்.